ஹஹ சங்கர் ஜெய் ஜெய்சங்கர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகள் சரணம். என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கு நன்றி. என்னோடய சேனலில் பொது பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்பவும் உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது இன்றைக்கி பைரவாஷ்டமி சனிக்கிழமையில் வந்திருக்குங்க. ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த நாளில் உங்களுக்கு தீரவே தீராத பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இல்லை என்னுடைய தலையெழுத்தே சரியில்லை, என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை, நான் தொடர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஒரு விமோச்சனம் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் கால பைரவர் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு கருப்பு திரி போட்டு புதுசாக ஒரு அகல் வாங்கி அந்த திரியை போட்டு அதில் கடுகு எண்ணெய் விட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஸ்ரீ காலகாலாய வித்மகி காலகஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை அங்கேயே உட்காந்து எண்ணிக்கையே இல்லாமல் நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் எது தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் பைரவர்கிட்ட வழிபடுங்க. இந்த நாளை கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. அதிசக்தி வாய்ந்த வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய பைரவாஷ்டமி. நீங்கள் வாரம் வாரம் கூட உங்களுக்கு பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி நீங்கள் பைரவருக்கு விளக்கு போட்டுக்கிட்டே வரலாங்க. இன்றைக்கி போட்டிங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு வருடத்திற்கு விளக்கு போட்டதுக்கு சமமான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு உடனடியாக தீருங்க. நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. நன்றி. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.